ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வாரம் வரைக்கும் நான் வந்து காமாட்சி அம்மன் பூஜை ஆரம்பித்து ஒவ்வொரு வாரமும் நெய் தீபம் போட்டுட்டு வந்தோம். அதாவது காமாட்சி அம்மன் பூஜை வந்து எப்படி செய்யணும்னா, இந்த வாரம் ஒரு நெய் தீபம் போட்டு அகல் விளக்கில் நெய் தீபம் போட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணோமா, அப்படியே ஒவ்வொரு வாரமும் அடுத்தடுத்து வர வாரங்களில் ஒவ்வொரு அகலாக வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். அந்த மாதிரி 16 வாரம் நம்ம வந்து அகல் தீபம், அதாவது நெய் அகல் தீபம் போடணும். அந்த மாதிரி நம்ம 16 வாரம் தொடர்ந்து நெய் தீபம் காமாட்சி அம்மனுக்கு நம்ம தீபம் போட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு நம்ம பூஜை பண்ணோம்னாக்கா நம்ம என்ன விஷயம் நினைக்கிறோமோ, அதாவது சில பேருக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து அந்த பூஜை செஞ்சிங்கன்னா, நான் சொன்ன இப்போ இந்த பூஜையை நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த 16வது வாரம் முடியறதுக்குள்ளே அம்பாள் வந்து அந்த தடையை வந்து நீக்கி அந்த செயலை நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த மாதிரி செஞ்சு முழு பலன் கிடச்சிது. அதனால் நான் வந்து அந்த வீடியோ வந்து பூஜையை போட்டுட்ருந்தேன். பூஜை வீடியோ இது போன வாரத்தோடு முடிஞ்சிடுச்சு, 16 வாரம். இதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக வெள்ளிக்கிழமை பூஜை செய்வோம் இல்லையா, அந்த வீடியோ தான் வரும். அதில் என்னோடய இந்த ஆன்மீக விஷயத்தில் என்னோடய அனுபவத்தை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, பிடிக்கலனாலும் பிடிக்கலன்னு சொல்லலாம். எங்கள் பூஜையில் எப்போவுமே இந்த தாமரைப்பூ வந்து கண்டிப்பாக நாங்கள் பூஜையில் இந்த மகாலட்சுமிக்கும் சரஸ்வதி தாயாருக்கும் வச்சுடுவோம். அப்படி தான் இந்த தாமரை பூக்குன்னு ஒரு பலன் உண்டுன்றது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நானும் அதை ஒரு நாளைக்கு தனியாக ஒரு பதிவாக சொல்லுவோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி பேசுவோம். இப்போ வந்து பூஜைனாவே ஒரு சில நேரங்கள் வந்து நம்ம ஒதுக்கி தான் அதை செய்யணும். எடுத்தோம் கவுத்தோம் செய்யக்கூடாது. பூஜைக்குன்னு ஒரு 1 ஹவராவது ஆகும். வெள்ளிக்கிழமை பூஜையாக இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமை பூஜையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரம் எடுத்து தான் நம்ம வந்து பூஜை செய்யணும். அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை கிட்ட வந்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அந்த எண்ணமே மறந்துடும். நமக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள், நமக்குள்ளே இருக்கிற வலிகள், நமக்கு நிறைய பேர் செஞ்ச துரோகங்கள், அது மாதிரி எதுவுமே நம்ம மனசுக்குள்ளேயோ நம்ம மைண்டுக்குள்ளேயோ இருக்காது. பூஜையை வந்து சிறப்பாக செய்யணுன்ற எண்ணத்தோடு மட்டும்தான் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து அதிகப்படுத்திக்கிட்டே வரணும். ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பிக்கும் போது ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வெள்ளிக்கிழமை பூஜை ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயமா அப்படியே நம்ம ஒரு நூலில் வந்து ஒரு மணி கோக்குறோன்னு வச்சிங்களேன், இப்போ 10 மணியும் சேர்த்து நம்ம கோத்தாலும் அந்த மணி வந்து அடிக்கடிக்கு தான் வரும், அடுத்தடுத்து தான் இருக்கும். அந்த மாதிரி தான் பூஜையில் ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம சேர்த்து சேர்த்து செய்யும் போது நமக்கே தெரியாமல் நிறைய பலன்கள் கடவுள்கிட்டேருந்து நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சாமந்தி பூ வச்சோம், வாங்கினோம். அதுக்கப்புறம் ரோஸ் வாங்கினோம். அதுக்கப்புறம் எந்த பூ கிடைக்குதோ அதை வாங்கிட்டு இருந்தோம். துளசி வாங்கினோம். அடுத்தது தான் இப்போ இந்த தாமரை பூ வந்து எங்கள் பூஜையில் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். விலை கம்மியாக, அதாவது 10 ரூபா ஒரு பூன்னு வரைக்கும் வாங்குவோம். 20 30னா விற்கும் போது நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். ஏன்னா எங்கள் பட்ஜெட்குள்ளே தான் நாங்கள் வந்து பூஜையை வந்து செஞ்சு முடிச்சிடுவோம். இப்போ அந்த பதிவிளக்கு வைக்க எடுத்தால் அதுக்கு கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. இப்போ நான் இந்த பூஜையை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து வெள்ளிக்கிழமை பூஜைன்னு சொல்லும் போது குத்து விளக்கு வச்சு தான் நான் பூஜை செய்வேன். அதாவது திருவிளக்கு பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த விளக்கு ஏற்றிட்டு போற்றிகள் சொல்லுவாங்க. ஆனால் இந்த பூஜை வந்து அந்த பூஜை கிடையாது. நான் வந்து இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குத்து விளக்கு வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு 5 திரி போட்டு விளக்கு ஏற்றுவோம். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இவங்க தான் வந்து நம்ம குலதெய்வமாக நினச்சிக்கிட்டோம். நான் வந்து இந்த பூஜை எப்படி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து ஒரு 3 4, அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப யூடியூப்லாம் தெரியாது. கொரோனா டைமில் தான் எல்லாருக்கும் இந்த யூடியூப் வந்து ரொம்ப ரீச் ஆச்சு. எல்லாருமே வீட்டில் இருக்கும்போது ஃபோன் வச்சுருக்கவங்க அத்தனை பேரும் யூடியூப் பார்க்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் நானும் பார்க்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒரு பதிவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு வந்து குலதெய்வத்தில் வந்து குலதெய்வ பூஜை அப்படின்னு எப்படி செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேயே வந்து நம்ம நார்மலாக இந்த குத்து விளக்கு பூஜையெல்லாம் அப்போல்லாம் செய்யறதில்ல. நான் சொல்கிறது ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போல்லாம் இந்த குத்து விளக்கு ஏற்றி பூஜையெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க. இதுதான் உண்மை, யதார்த்தமான விஷயம் இதுதான். ஒரு விசேஷ நாட்களில் தான் வந்து குத்து விளக்கு, அதுவும் நம்ம கல்யாணம், காது குத்தல், அப்புறம் சீமந்தம், பெரிய பொண்ணான ஃபங்க்ஷன் பண்ண அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த குத்து விளக்குலாம் ஏற்றுவாங்க. நான் சொல்ல வர்றது எனக்கு சொல்கிறேன், என்னோடய ஊரும் சரி, இப்போ நான் வந்திருக்க ஊரும் சரி, அந்த ஊர்களில் நடந்த விஷயத்த தான் சொல்லிகிட்ருக்கேன். மற்றபடி நிறைய ஐதீகமாக இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் இந்த குத்து விளக்கு பூஜைலாம் செஞ்சுருப்பாங்க. அவங்களெல்லாம் நான் சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த தான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, அப்போல்லாம் வந்து பெரியவங்க வீட்டில் இருப்பாங்க. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லோரும் சேர்ந்து பேசி அதை வந்து தீர்த்துருவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம யாரும் கூட்டு குடும்பமாக இல்லை. நம்ம முன்னோர்கள் யாரும், அதாவது முன்னோர்கள்ன்றது பெரியவங்க யாரும் நம்ம கூட இல்லை. அதே மாதிரி இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறத கேட்கறது கிடையாது. அப்போ வர பிரச்சனைகளை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் எனக்கு ஒரு பதிவு வந்து யூடியூப்பில் தெரிஞ்சுது. அது வந்து முயற்சி பண்ணி பாருங்கன்னு தான் அவர் சொன்னார். அந்த ஒரு பதிவிடுறது, அதாவது ஆன்மீக விஷயங்கள்லாம் சொல்கிறார் அவர். அந்த பதிவை தான் நான் பார்த்து நான் ஒரு வாரம் முயற்சி பண்ணேன். எப்பவும் போல் விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிடுவேன். சரி, நம்மக்கிட்ட தான் குத்து விளக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த குத்து விளக்கு வந்து நான் வாங்கினது இல்லை, என்கிட்ட ஜோடியாக குத்து விளக்கு தான் இருக்குது. அது வந்து நம்ம விசேஷ நாட்களில் ஏற்றுவோம். இந்த விளக்கு வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. எங்கள் அண்ணா வந்து சபரிமலைக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து எல்லாருக்கும் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா? அப்போ வந்து அவர் வந்து எங்களுக்கு இந்த ஒரு குத்து விளக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்போ தான் நான் என்ன பண்ணேன், சரி இப்போ இந்த நேரத்தில் நமக்கு அந்த குத்து விளக்கு பூஜை அவர் சொல்கிறாரு இல்லையா, சரி நாமளும் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குத்து விளக்கு வச்சு நான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து நம்ம கஷ்டம்னு சொல்லி உட்காந்து சில நேரங்கள் அழுவோம் பார்த்திங்களா, ஐயோ என்னால் முடியலையே, எனக்கு யார் தான் வந்து காப்பாற்றுவாங்க, என்ன நான் எப்படி தான் இந்த பிரச்சனையிலேருந்து தாண்டி வருவேன் அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டிருப்பாங்க. கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்காங்க பெண்கள். அப்படி இருக்கும்போது தான் எனக்கு இந்த குத்து விளக்கு பூஜை வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். அது எப்படி சொல்லியிருந்தாருன்னா, நம்ம குலதெய்வம் வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும் இந்த குத்து விளக்கு தான் வந்து குலதெய்வம். அப்போது நான் இப்போ இந்த பூ வைக்கிறேன் பாருங்கள், இந்த தட்டில் வந்து நம்ம பூ ஏதாவது ஒரு நிறைய பூ இருக்குல்ல, இப்போது துளசியோ இல்லை சாமந்தி பூ, ரோஸு, அதுக்கப்புறம் வந்து அரளிப்பூ. எங்களோட பூஜையில் வந்து அரளிப்பூ வந்து எப்பவுமே நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். அவர் சொன்னதும் அதை தான் சொன்னார். அரளிப்பூ வந்து ஒரு 108 எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி போற்றின்னு சொல்லலாம். இப்போ காமாட்சி அம்மன் வச்சுக்கிட்டிங்கன்னா காமாட்சி அம்மனே போற்றி, இல்லை காமாட்சி அம்மன் ஓம் ஸ்ரீ காமாட்சியே நமக, ஓம் ஸ்ரீ காமாட்சியே போற்றி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்ம அந்த நமக போற்றின்றதை 108 தடவை இந்த குத்து விளக்குக்கு நம்ம பூவால் அர்ச்சனை பண்ணணும். நமக்கு நிறைய பேருக்கு மந்திரங்கள் தெரியாது இல்லையா? நமக்கு எந்த தெய்வம் குலதெய்வமாக இருக்கோ அவங்கள வந்து இந்த குத்து விளக்குல வர வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும்னாக்கா நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அவங்க தருவாங்கன்றது தான் நமக்கு வந்து அந்த பதிவு மூலம் எனக்கு கிடச்சது. நானும் முயற்சி செஞ்சேன். உண்மையிலே இப்போ ஒரு அதான் கொரோனாக்கு அப்புறம் தான் இந்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டே தான் வரேன். ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக அந்த குலதெய்வம் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். எங்களுக்கும் வந்து அது கரெக்டாக நாங்கள் அதை பண்ணி முடிச்சிடுவோம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் இந்த கல்லுப்பு வாங்கி தட்டில் போட்டு இந்த காயின்ஸ் வைக்கிறேன் பார்த்தீங்களா, இதுக்கும் நான் சொன்ன விஷயத்துக்கும் சம்மந்தம் உண்டு. அதை தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் நம்பணுமா, அதை வந்து செய்யணுமா அப்படின்னு நிறைய பேருக்கும் கேள்வி இருக்கும். எனக்கும் அப்படி ஒரு காலத்தில் இருந்தது. அப்போ இந்த பூஜை வந்து இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி கல் உப்பு வாங்கி அதில் 5 ரூபா காயினோ இல்லை 1 ரூபா காயினோ வச்சு நம்ம எப்பவும் போல் பூஜை பண்ணும்போது பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பதிவு நான் பார்த்தேன் யூடியூப்பில். அது வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஷ்ணு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 1000 ஏகாதசிக்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னு அந்த வெள்ளிக்கிழமையில சொல்லியிருந்தாங்க. சரி நல்ல விஷயந்தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த பூஜையில் இந்த கல்லுப்பு வாங்கி தட்டில் வச்சு இந்த பூஜையில் சேர்த்து பூஜை பண்ணேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு வந்து யூடியூப்பில் சொல்கிறது அத்தனையும் உண்மையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அதை செஞ்சால் என்ன உண்மையிலே நடந்துடுதா அப்படின்னு ஒரு கேள்வியும் வரும். ஆனால் என்னோடய விஷயத்தில் நான் இந்த குத்து விளக்கு பூஜை வந்து நான் வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன், செஞ்சேன்.
முயற்சி தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ரெகுலராகவே ஆயிடுச்சு. முதல்ல வந்து நம்ம 108 பூ வச்சு அர்ச்சனை செய்வோம். அப்புறம் காலப்போக்கில் வந்து நமக்கு அந்த எண்ணிக்கையே வராது. இருக்கிற பூக்களை வச்சு நம்ம குத்து விளக்குக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம்னாக்கா போதும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய இந்த பூஜைக்கு பலன் என்னென்னா, பிரச்சனை வரும், ஆனால் அதிலேருந்து நாங்கள் சீக்கிரம் வெளியில் வந்துடுவோம். பிரச்சனையிலேயே இருந்ததே கிடையாது. மிஞ்சி போச்சுன்னா ஒரு மாதம் ஒரு பிரச்சனை ஓடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தானாகவே சரியாயிடும். அதுக்கு காரணம் நம்ம குலதெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிடணும். நம்ம போயிட்டு வர்றது மட்டும் நம்ம குலதெய்வ பூஜைன்னு சொல்லக்கூடாது. நம்ம வீட்லேயுமே அவங்கள கூப்பிட்டு நம்ம பூஜை செஞ்சால் மட்டும்தான் நமக்கு வர பிரச்சனைகள்லாம் குறையவும் செய்யும், அதுக்கப்புறம் தீர்க்கவும் முடியும், ஒரு வழியும் பிறக்கும். அதனால் யாருக்காவது வந்து வீட்டில் எப்போ பார் உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அடுத்தவங்களால், இல்லை நம்மக்கிட்டே ஒரு கொஞ்சம் காசு இருக்கும், ஆனால் அதை விட அதிகமான ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியது வரும். அப்போல்லாம் எதை எந்த பக்கம் திருப்புனா அந்த அந்த பிரச்சனை அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும் அப்படின்றத நம்ம இந்த மாதிரி பூஜைகள் செய்ய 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 நமக்கு ஒரு பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என்னோடய வீடியோஸ் கூட இப்போ யாராவது இந்த பதிவை நான் போடும்போது பார்த்துருந்தீங்கன்னா அது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நான் சொல்கிற விஷயங்கள் வந்து 100% என்னோடய உண்மையான அனுபவத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போல்லாம் யாரும் வந்து நம்ம பிரச்சனையை போய் சொல்லி அவங்க அதை தீர்வு கொடுக்குறதுக்குள்ளே நமக்கே அது பொறுமையும் இல்லை, அது சரியாக வருமானு யோசிக்கிறதும் இல்லை. அதனால் என்ன சொல்லுவேன்னா, குலதெய்வ பூஜை அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப பயந்துக்கவும் வேண்டாம், நம்ம ரொம்ப அதை செய்யணுமானும் யோசிக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த குத்து விளக்கு பூஜை வந்து மிகப்பெரிய பலன் கொடுக்குது. அது வந்து நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுவுமே எடுத்த உடனெல்லாம் செஞ்சிட முடியாது. கொஞ்சம் நான் ஒரு வாரம் செய்வீங்க, அடுத்த வாரம் பார்த்தா ஏதாவது பிரேக் வரும், பெரிய இஷ்யூஸ் கூட வரும். ஆனால் ஒரு தடவை இவங்க அந்த குலதெய்வத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வெள்ளிக்கிழமைனா காலையில் கண்டிப்பாக எழுந்துக்க வச்சுடுவாங்க, பூஜையும் பண்ண வச்சுடுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து அரளிப்பூ இல்லை, அதனால் வந்து ரோஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ரோஸு, சாமந்திப்பூ, துளசி, மல்லி எது வேணாலும் போடலாம். ஆனால் என்ன ஒன்றுனா நமக்கு மந்திரம் தெரிஞ்சால் தான் சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. என்னோடய பூஜையில் என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, ஸ்லோகங்கள் கூட தெரியாது. ஆனால் எது இருந்தாலும் பார்த்து படிக்க தெரியும், அவ்வளோதான். அது அம்பாலும் ஏற்றுப்பாங்க. இப்போ நம்ம அந்த பெண் தெய்வத்துக்கும் சரி ஆண் தெய்வத்துக்கும் சரி குத்து விளக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். அதனால் முக்கியமான ஒரு பூஜை தான். கோவில்கள்லாம் நம்ம திருவிளக்கு பூஜைக்கெலாம் போயிருப்பீங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, அது வந்து வேறு, இது வந்து குலதெய்வத்துக்காக பண்ணுறக்கூடிய ஒரு பூஜை தான். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இந்த பூஜையை பற்றி ஏதாவது டவுட்டு வேணும், அதாவது வந்ததுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அது எப்படியாவது தீர்த்துடணும், எப்படியாவது அதை முடிச்சிடணும் அப்படின்னு நம்ம என்ன தான் நினச்சிக்கிட்டே நம்ம போராடினாலும் நமக்கு வந்து அந்த குலதெய்வம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும். எங்களோட லைஃப்பில் நாங்கள் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் நான் பார்த்துட்டேன். அதுக்கு தீர்வும் வந்து எனக்கு கொடுத்தது என்னோடய குலதெய்வ பூஜையில் தான் எனக்கு நிறைய பலன் கிடச்சிது. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை நினைக்கிறது மட்டும் இல்லை, கோவிலுக்கு போயிட்டு வர்றது மட்டும் இல்லை, கண்டிப்பாக வீட்டில் வந்து அவங்கள நினச்சி கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்து பூஜை பண்ணணும். தேச மங்கக்கரசி அம்மா சொல்லியிருப்பாங்க, ஆண் தெய்வத்துக்கு ஒரு நாளும் பெண் தெய்வத்துக்கு ஒரு நாளும். எங்களோட குலதெய்வத்துக்கு வெள்ளிக்கிழமை தான் மிக உகந்த நாளுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அந்த நாள் எடுத்து பூஜை செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு எந்த குலதெய்வமோ எப்படி என்ன நாள் செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. குத்து விளக்கு பூஜை வந்து கண்டிப்பாக செய்யலாம், அது ஒரு தப்பும் கிடையாது. அதனால் எந்த ஒரு தீங்கும் நமக்கு வராது. நான் எப்பவும் சொல்கிறத, எந்த தெய்வமுமே பூஜையை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க பலன் கொடுக்காத விட மாட்டாங்க. அது வந்து ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பலன் கிடச்சிடும். ஆனால் நம்மக்கிட்ட அந்த பொறுமை இருக்கணும். பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் விடாமுயற்சியும் அதில் அதிக ஈடுபாடோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா பலன் வந்து கை மேலே கிடைக்குதோ இல்லையோ கண்டிப்பாக கிடைக்கும். கை மேலே கிடைக்கிற பூஜைகளும் உண்டு. ஆனால் கண்டிப்பாகவும் கிடைக்கும். அது எப்போ வேணாலும் கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து காத்திருக்க தான் வேணும். இப்போ நான் சொன்ன அந்த காமாட்சி அம்மன் பூஜைக்கு நான் நினச்சே பார்க்கல. 16 வாரம் நம்ம தொடர்ந்து விளக்கு ஏற்றுவோம். பூஜை முடியறதுக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஆனால் அவங்க சொல்லியிருந்த மாதிரியே 15வது வாரத்துக்குள்ளே அந்த என்ன நினச்சி நான் செஞ்சேனோ அந்த கண்டிப்பாக பலன் கிடச்சிருச்சு. 16வது வாரம் முடிச்சிறதுக்குள்ளே முழு பலனே கிடச்சிருச்சு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எந்த நம்பிக்கையோடு எந்த பூஜை செஞ்சாலும் நமக்கு வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இனி அடுத்தடுத்து வர வீடியோக்களையும் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோக்களை இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நமக்கு என்ன பூஜை செய்கிறோமோ அதில் வந்து என்ன தோணுதோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய், thank you. இனி பூஜைக்கு ரெடி ஆயிடுச்சு, பூஜையை பார்த்துடலாம்.